உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, நாம் இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தினுடைய பலன்கள். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த ராசியினுடைய குணங்கள், ராசியினுடைய பலன்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் என்னுடைய லைஃபுக்கே இதுதான் பலனான்னு கேட்கும்போது நான் சொல்லுவோம், லக்னத்தை வச்சு தாங்க உங்களுடைய பலன் நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ லக்னத்தை வச்சு பார்க்கும்பொழுது தான் நடக்கக்கூடிய ஒவ்வொரு திசையும் நடக்கும். திசை என்கிறது வந்து நீங்கள் உங்கள் தாய் வயிற்றுலேருந்து பிறக்கும் பொழுதே ஸ்டார்ட் ஆகிடுது. ஒன்பது கோள்கள் வந்து ஸ்டார்டிங் அப்போவே கவுண்டிங். அல்லது ஒம்பது கோள்களும் ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கும். அல்லது அந்த அந்த கிரகங்களை இந்த லக்னம் அப்படி கிரகிச்சுக்கும். இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு இது மாரகம் செய்யும், அது பாதகம் செய்யும், இது கொன்றுவிடும், இது அப்படின்லாம் பார்க்காதீங்க. இப்போ கடக லக்னம் அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. கடக லக்கணம் ரொம்ப வேகமாக வந்து முடிவெடுக்கக்கூடியவங்க. அப்போ அவங்களுக்கு சனி திசை நடக்குதுன்னு வைங்களேன், அது ஸ்லோவாக முடிவெடுக்கணும். இதான் இந்த கிரகம் வந்து கடக லக்கணம் வேகமாக முடிவெடுக்கிறேன்னு போய் லாக்காகி விழுந்துடும். கடக லக்கணத்தில் உள்ளவங்க பேச்சே பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக பேசுவாங்க, அவங்களுக்கு மெதுவாகவே பேச வராது. கடக லக்கணத்தில் உள்ளவங்க பளிச்சென்று பதில் சொல்லக்கூடியவர்கள்னு சொல்கிறாங்களா, அவங்க பளிச்சுங்கிறவங்க அவங்க தான். இவங்க தான் நல்ல நல்ல நிர்வாக திறமை உடையவர்கள். பிரபல அரசியல் தலைவர்கள்லாம் மேக்சிமம் கடக லக்கணம் தான். ஏன் கடக லக்கணத்தை சொல்லுது? கடகத்துக்கு அதிபதியும் சிம்மத்துக்கு அதிபதியும் ஒரே பிளானட் தான். இரட்டை பிளானட் கிடையாது, இரட்டை ஆதிபத்தியம் கிடையாது. அதனால தான் சிம்மமும் கடகமும் அரசாளக்கூடியது, அரசனை போல் வாழக்கூடியது. இந்த கடக லக்கணம் அப்படிங்கிறது வந்து உலகை சுற்றுவது, உலகமெங்கிலும் நிறைந்திருப்பது. நல்ல அழகான லக்கணம்ங்க, பிரத்தியாரை கவரக்கூடியது. இந்த கடக லக்கண குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கண் திருஷ்டிக்கு ஆளாகும். இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடக லக்கணக்காரர்கள் வந்து எப்போதுமே சிந்தி சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதுமே அவங்களுக்கு ஓய்வே கிடையாது. எதையாவது ஒன்றை மைண்டில் சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அதான் அந்த கடக லக்கணம் லக்னாதிபதியே உச்சமான கடக லக்கணம் ரிஷப ராசிலாம் இருந்துன்னு வச்சிங்களேன், அவங்களாம் வந்து சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள். அவங்க நினைச்சதை சாதிக்காமல் விட மாட்டாங்க. பிடிவாத கணம் பிடிவாத குணம் உடையவர்கள். இந்த கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த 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 மாதிரி இருப்பாங்கங்கிறத நம்ம சொன்னோம். கடக லக்கணத்தினுடைய குணங்கள் அப்படின்னு நீங்கள் தனியாக பார்க்க வேண்டாம். நேராக யூடியூப்பில் வந்து என்னுடைய யூ என்னுடைய யூடியூப்லேயே கடக ராசி குணங்கள்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே போதும். அதுவும் கடக லக்கணமும் ஒன்று தான். கொஞ்சம் மாற்றம் வரும். ஏன்னா அது ஒன்னேகால் பலம் வந்து லக்னத்துக்கு, முக்கால் பலம் வந்து ராசி. முக்கால் பலத்தை விட ஒன்னேகால் பலம் கொஞ்சம் டாமினேஷனாக இருக்கும் இல்லையா? அதில் ஒரு சில குறைகள் குற்றங்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன்னா அதெல்லாம் சரி செய்யக்கூடியதாக அந்த லக்கணம் இருக்கும். சரிங்களா? இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இவங்களுடைய ஸ்பீச் பேச்சு வந்து வெட்டொன்று துண்டுரெண்டாக இருக்கும். கரெக்டாக கணக்காக பேசுவார்கள். மிகச்சிறந்த அறிவு, புத்திசாலித்தனம் ஜாஸ்தி, நேர்மையாக வாழ வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கும். அவங்க பேச்சிலேயே வந்து ஒரு அதிகாரம் தெரியும். அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இவங்களுடைய ஜாதக அடிப்படையில் நல்ல அழகான வீடு, அழகான வாகனம், இது எல்லாமே அழகு என்ற சொல்லை சேர்த்து கொள்ளலாம். நல்ல ஆடை அணிந்தாலும் அதை பிரதியார்னால் எல்லாராலையும் அதை வந்து அதாவது வந்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வாகனம் நல்ல லக்ஸூரியான நல்ல வாகனமாக வாங்கி ஓட்டுவாங்க. அதுக்கு அடுத்தது வீடும் அதே மாதிரி நல்ல வீடாக எல்லாரும் பார்த்தால் பளிச்சென்று நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு வீடு இருக்கும். அதே இந்த மாதிரி கடக லக்கண பெண்கள் லட்சணமாகவும் பத்து பேர் இடையில் செல்லும் பொழுது தனியாக தெரியக்கூடிய அளவிற்கு ஒரு லட்சணமாக ஒரு பிரைட்னஸாக இருப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம், பெண் குழந்தை பிறப்பதற்கு. அதே மாதிரி இவங்களுக்கு பைல் சம்பந்தப்பட்ட அடி வயிற்று உபாதைகள், கண் நோய்கள், லங் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய்கள், இதெல்லாம் பொதுவாக வர்றதுக்கு சான்ஸ். இது எல்லாரும் எடுத்துக்கக்கூடாது, பலவீனமானவங்களுக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரி இவங்களுடைய ஜாதக அடிப்படையில் தொழில் வகையில் நம்ம பார்த்தோம்னா லக்னத்துக்கு அதிபதியான தொழில் அப்படிங்கிறது பயிர் தொழில், ஏற்றுமதி, வெளிநாடுகளில் அமெரிக்கா போன்ற நாடுகளில் பணிபுரியக்கூடிய சாஃப்ட்வேர் என்ஜினியர்கள், அதே மாதிரி முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய அனைத்து தலைமை இடத்திலையும் இருக்கக்கூடியவர்கள் கடக லக்கணம். நீரை அடிப்படையாக கொண்ட தொழில்கள், கப்பல் சார்ந்த தொழில்கள், மீன்பிடி துறை துறைமுகங்கள் சார்ந்த ஃபீல்டு, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து லாஜிஸ்டிக், சரக்கு வாகனங்கள், அப்படியே புல்டோசர், அந்த ஜேசிபி பொக்லைன் சம்மந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட், அனைத்து வகையான வீடுகளை கட்டி விற்பனை செய்தல், இடங்களை வாங்கி விற்பனை செய்தல், அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டி விற்பனை செய்தல், கட்டிட பொருட்கள் வாங்கி விற்பனை செய்தல், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வந்து போலீஸ், ஐபிஎஸ், இராணுவம், மிலிட்ரி சார்ந்த மருத்துவர்கள், மிலிட்ரியில் பணிபுரியக்கூடியவர்கள், இதெல்லாமே வந்து இந்த கடக லக்கணக்காரர்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி petroleum product, petrol bunk, oil store, spare part store, சரக்கு வாகனம், டிரான்ஸ்போர்ட், ட்ராவல்ஸ், இப்படியே நம்ம நிறைய விஷயங்களை நம்ம இந்த லக்னக்காரர்களுக்கு தொழிலாக சொல்லிக்கொண்டே போகலாம். பட் அதுக்கு நேரம் மிக குறைவாக இருக்கிறது. சரி, அப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஒரு திசை நன்மை தீமை செய்யும்? ஏன்னா ஒரு அவேர்னஸ் வேணும் இல்லைங்களா? ஒரு நம்ம எந்த லக்னத்தில் பிறக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இதனால் வரைக்கும் எல்லாரும் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், லக்னம் தெரியாதுங்கிறாங்க. இலங்கையில் உள்ள இலங்கை தமிழர்கள் எல்லாம் கனடாவில் இருக்கக்கூடியவர்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் வந்து கேட்டோம்னா என்னம்மா லக்னம் வருது உங்கள் கணவர்? லக்னம் தெரியாதுங்க, ராசியும் நட்சத்திரம் தான் தெரியும். ஏன்னா இவங்க அதையே இந்த டிவியில் லக்னத்துக்கெல்லாம் பலன்கள் சொல்ல மாட்டாங்க. பொதுவான பலன்களை வந்து டிவியில் வந்து பேசும்பொழுது அவங்களுக்கு இதுதான் கிடைக்குது. அதனால தான் நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு லக்ன பலன்களை சொல்லியிருக்கேன். லக்னத்துக்கு என்ன திசை நன்மை செய்யும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அட்லீஸ்ட் எதனாலும் நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வாக இருக்கலாம் இல்லையா? இலங்கை போன்ற நாடுகளுக்கெல்லாம் நான் வரும்பொழுது அங்கே உள்ள நம்ம இலங்கை தமிழர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக ஜாதகங்கள் சரியாக, ஏன்னா அங்கெல்லாம் வாக்கிய கணிதத்தில் தான் குறிப்பிடப்பட்டிருக்கோம். வாக்கிய கணிதத்தை விட திருக்கணிதம் தான் பெஸ்ட்டு. பெஸ்ட்டு அப்படின்னு நான் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த கிரகச்சாரங்கள், சூரியனுடைய அயனாம்சங்கள் இது எல்லாமே அந்த திருக்கணிதப்படி கணிக்கிறது தான் சரியாக வரும். அப்போ வாக்கிய கணிதம்னு ஒன்று இருக்குது, பட் அதை நாங்கள் குறை கூற விரும்பவில்லை. அது ஆய்வின் முடிவு, அது ஆராய்ச்சி லெவலில் இருக்கிறது. சரி, இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் லக்னாதிபதி சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறவர் துரிதமாக முடிவெடுக்கக்கூடியவர், உடனடியாக ஒரு வேலை ஆக வேண்டும் என்பவர், உடனே செய்யணும் என்ற எண்ணம், இதுதான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச கடக லக்னக்காரர் அவர் அவசரப்பட்டு எடுத்து அவருடைய லைஃப்பில் சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை மூணுலையுமே அவசரப்பட்டு எடுத்ததனுடைய விளைவு எல்லாமே லாஸ். சூரியன், சந்திரன் எல்லாமே. அப்போ அவர் அட்வைஸ் நம்ம சொன்னோம்னாலும் அதை கேட்க மாட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தகுந்த மாதிரி சொல்லலைங்கிற ஒரு ஃபீலிங் தான் அவருக்கு இருக்கும். அப்போ கடக லக்னத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லணுங்கிறது தான் அந்த நிகழ்ச்சி. உங்கள் லக்னத்துக்கு சூரியனுடைய திசை பெரிய நன்மைகள் எதிர்பார்க்கக்கூடாது. சூரிய திசையில் பட்டென்று பேசக்கூடிய வார்த்தைகளாலும், உடனடியாக நீங்கள் செக்கை போட்டு கையில் கொடுக்கறதுனாலையும், உடனடியாக ஒரு வாக்குறுதியை நீங்கள் சொல்கிறதுனாலையும் சூரியன்கிறவன் என்ன செய்வான், வேகமாக வந்து அவனும் ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடியவன். கடக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் நாக்கு, பேச்சுக்கு உண்டான பிளானட் எதுன்னா சூரியன். அந்த சூரியன் எங்கே இருக்கிறாருங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். அந்த சூரியன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, அவர் நீங்கள் ஐப்பசி மாதத்தில் பிறந்தீங்கனாக்கா வந்து கரெக்டாக இதில் துலாம் ராசியில் போய் நிற்கும். கடக லக்கணத்துக்கு ரெண்டு கூடியம் போய் நீசம். இந்த திசை நடந்ததுன்னா எப்படி இருக்கும்? கமிட்மெண்ட்ஸு, கொடுத்த வாக்குறுதிகள்லாம் காப்பாற்ற முடியாமல், பணம் கொடுத்து திரும்பி வாங்க முடியாமல், குடும்பம் வந்து சிக்கலாகி, குடும்பம் அமையிறது அமைஞ்சதும் சிக்கலாகி, குடும்பம் அமையிறதுக்கும் தடை தடங்களாகி, எவ்வளோ பாருங்க, ஒரு லக்கணத்துக்கு ஒரு கோள் வந்து எவ்வளோ நெகட்டிவான விஷயங்களை சொல்லுது. அது எத்தனை வருஷம்? ஆறு வருஷம். அப்போ அதே சூரியன் வந்து மூணு ஸ்டாரில் இருக்கும். மூணு நட்சத்திர ஸ்டாரில் வரும்போது அது நமக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ அந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்கும்போது தப்பிச்சுக்கலாம். நிறைய எக்ஸ்கியூஸ் இருக்குது லைஃப்பில். பட் சூரிய திசை பொதுவாக அந்த லக்னத்திற்கு நன்மை செய்யாது. அடுத்தது சந்திரனுடைய திசை ஒரு பத்து வருஷங்க. அதான் கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி திசை. இதே கடக லக்னம் ரிஷப ராசியாக இருந்தீங்கன்னு வைங்களேன், இந்த திசை வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
மிக அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அந்த வந்து கடக லக்கணத்துக்கு இந்த ராசி. அதே மாதிரி கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்துல மீன ராசியாக இருந்து சந்திரதசை நடக்குதுன்னு வைங்களேன், தூரதேச பிரயாணம், வெளிநாடு போகிறது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவீங்க. இதே லக்னாதிபதியுடைய சந்திரன் பன்னெண்டில் மிதுன ராசியாக இருந்ததுனாக்கா கண்டிப்பாக அப்ராட், வெளிநாட்டிலே குடியுரிமை வாங்கிடுவீங்க. அங்கேயே வந்து இந்த வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய நம் தமிழர்கள், வசிக்கக்கூடிய தமிழர்கள்லாம் நிறைய இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குதான்னு முதல்ல பேஸ் பேசிக்காக ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்குங்க. பட் அது என்ன செய்யும், நான் ஒரு பிஆர் பிஆர் வாங்க முடியாமல் தவிக்கிறவங்க இருப்பாங்க, பிஆர் கிடைக்குமாங்கிற கேள்விகளோடு இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுறோம். வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள் தமிழர்கள், வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் தமிழர், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வாழ்கிறவங்க வேறு, வசிக்கிறது வேறு. வாழ்கிறவங்க வந்து அங்கேயே இருப்பாங்க, வசிக்கிறவங்க இப்போதைக்கு தற்காலிகமாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் என்ன ரூல் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோன்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக இறங்கலாம். சந்திரன் லக்னாதிபதி பன்னெண்டில் இருந்ததுன்னா அந்த மாதிரி. இப்போ லக்னாதிபதியினுடைய திசை எங்கிருந்தாலும் கெடுதல் செய்யாது. ஒரு மனிதனுடைய லக்னாதிபதி எந்த இடத்துல இருந்தாலும் கெடுபலன்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அடுத்தது செவ்வாயினுடைய திசை. கடக லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடியவன் செவ்வாய் ஒருவனே. அதனால் எந்த கடக லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, செவ்வாய் அதுவும் பத்து குடையவனுடைய திசை அது, அதுவே அஞ்சு குடையவன். அவங்க வழிபட்ட தெய்வம், அவங்களுடைய குலதெய்வம், அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே அவங்களுக்கு பத்தாம் பாவாதிபதி செவ்வாய், அவங்க ஜாதக அடிப்படையில் ரியல் எஸ்டேட்டோ, இன்னைக்கு கூட ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தார், கடக லக்கணம், அதே செவ்வாயினுடைய திசை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு. நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்கிற. சார் நான் அதான் பில்டிங் ப்ரமோட்டர்ஸ் தான் சார் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அப்போ கடக லக்கணத்துக்கு வந்து real estate, petrol bunk, building promoters, apartment வீடு கட்டி வைக்கிறது இதுன்னு நான் சொல்கிறேன். சார் சார் போதும் நிறுத்துங்க, நான் வந்து அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டி தான் விற்றுக்கிட்டு இருக்கேன்னாரு. ரைட், இப்போ டேலி ஆகிடுச்சு. அப்போ அவருக்கு இந்த திசை என்ன செய்யும், அவருக்கு இதுதான் யோகத்தை கொடுக்கும். பட் அவருக்கு இதுக்கு முன்னாடி அந்த நடந்த திசையில் அவருக்கு சந்தேகம். ஏன்னா அது சந்திரனுடைய திசை. சந்திரனும் வந்து அவங்களுக்கு இப்போ பதினொன்று பத்தாம் இடத்துல இருந்துன்னா என்ன ஆகும், வளர்பிறையும் தேய்பிறையும் பாதி முன்னேற்றம் பாதி பின்னேற்றம் பாதி தடுமாற்றம் இப்படி தானே இருக்கும். அப்போ அதில் சரியாக ஜட்ஜ் பண்ண முடியலை. ஆனால் வந்து இந்த திசை வந்து ஒரு, அதனால தான் அந்த அதாவது கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி உச்சம் பெற்ற திசை ஒரு மாதிரி, அதே லக்னாதிபதியே பத்தாம் இடத்துல சந்திரன் அதாவது செவ்வாய் வீட்டில் மேசராசியாக இருந்தால் எப்படி, அதே மாதிரி அந்த லக்னாதிபதி ஆகிய திசை கடகராசியாக இதுக்கு விருச்சிக ராசியாக இருந்தால் நீசமான திசை எப்படி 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 பாருங்க, நிறைய வேரியேஷன்ஸ் வருதா இல்லையா? அதனால் எதையாவது ஒன்றை ஏதாவது ஒன்றின் மூலம் ஒருவர் அடித்து ஆணித்தரமாக கூறினால் இப்படி தான் நடக்கும் என்று என்பதை விட ஜாதக அடிப்படையில் நீங்கள் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நல்ல யோகத்தை கொடுக்கும், தைரியமாக இறங்கி செயல்படலாம்.
செவ்வாயினுடைய திசை நல்ல ஊக்கமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. செவ்வாய்க்குண்டான தொழிலை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். செவ்வாய்க்குண்டான தொழிலாம் எது எது நான் சொல்லியிருக்கேன், மீண்டும் சொல்கிறேன். பெட்ரோலியம் ப்ராடக்ட், பிளாஸ்டிக் பொருட்கள், கெமிக்கல்ஸ், மருத்துவ உபகரணங்கள், அதே மாதிரி வந்து பொக்லின், புல்டோசர்ஸ், பூமியை துளைத்தெடுக்கக்கூடிய ரிக்கு, போர்வெல், அதே மாதிரி போலீஸ் துறை, அது சார்ந்த காடு, காடுகளை சமன்படுத்துதல், அதே மாதிரி ரியல் எஸ்டேட் செய்கிறது, பில்டிங்கள் வீடுகளை கட்டி விற்பனை செய்தல், வீடு கட்டுமான பொருட்களை விற்பனை செய்தல், இப்படி இருக்குது. இன்னமும் நிறைய இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ், கார் வாஷ் எல்லாம் நிறைய இருக்குது. நம்ம போயிட்டே இருக்கலாம். லாஜிஸ்டிக்கு, டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் போயிட்டே இருக்கலாம். போதும், ஏன்னா நமக்கு டைம் இல்லை. ஜாதகம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் தானே இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு சொல்கிறோம். இந்த செவ்வாயினுடைய திசை முடிஞ்சோடனே ராகுனுடைய திசை. இந்த ராகு வந்துங்க மொத்தம் பதினெட்டு வருஷம். இது இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யும், அந்த லக்னத்துக்கு கெடுதல் செய்யும்லாம் தனித்தனியெல்லாம் பார்க்க முடியாது. இவரெல்லாம் வந்து கர்மாவனுடைய விளைவு பலனை நமக்கு தரக்கூடியவர். முற்பிறவியில் நமக்கு என்ன ப பலன்கள், என்னென்ன பாவங்கள், என்னென்ன புண்ணியங்கள் செஞ்சோமோ அதை இந்த பிறவியில் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அப்போ இந்த கர்மாவினுடைய செயல்கள்னு வரும்போது ராகு திசையில் மரணம் சம்பவிக்காதுங்க. ராகு திசையில் செத்து போகிறது ரொம்ப குறைவு. ராகு திசையில் வந்து எப்போதுமே நம்முடைய சுக துக்கங்கள், கஷ்டம், லாபம், நம்ம என்னென்னலாம் டெபாசிட் பண்ணோமோ அதெல்லாம் அந்த பிறவியில் நம்ம அனுபவிக்கிறது ராகு திசை. அதனால் நம்ம என்ன செய்யணும், அதில் எச்சரிக்கையாகவே ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நாம் கொண்டு போகணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ராகு திசையில் ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு வரைக்கும் பண்ணிடலாங்க. நாளை காலையிலேருந்து உங்களுக்கு பெனிஃபிட்னாக்கா நாளைக்கு நைட்டு பன்னெண்டரை மணிக்கெலாம் எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. ராகுனுடைய திசையில் ஒரு ரூபாயை போட்டு ரெண்டு ரூபாயை பார்த்துட்டு இருக்கலாம். அதே நீ ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கி போட்டு நாளைக்கு ரெண்டு கோடி ரூபா வரும்னு நினச்சிங்கன்னா ஒன் குரோர் போயிடும். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து என்னென்னலாம் வரவழைக்கணுமோ அதெல்லாம் வரவழைச்சிட்டு மறுநாள் வந்து உங்களுக்கு ஜீரோ போட்டு விடுறது. அந்த திசையில் கடக லக்கணக்காரர்கள் அவசரப்பட்டு வேகமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். இந்த மாதிரியான முதலீடு விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட், அடுத்தவங்களுக்காக பணம் கொடுக்கறது, வாங்குறது, அடுத்தவங்களை நம்பி எந்த எவிடன்ஸும் இல்லாமல் ஒரு சிலர் இந்த மெய் நம்பிக்கையாக கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி மெய் நம்பிக்கையாக பணம் கொடுக்கறது இதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஜாதகம்னு ஒன்று இருக்குது, எடுத்து கடக லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு ராகு திசை வருது அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும், ராகு நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபோன்லேயோ நேர்லேயோ வந்து கேட்டுட்டு உங்களுக்குன்னு வந்து உங்களுக்குன்னு மேட்ச் ஆகக்கூடிய சோதரர்கள் ஒரு வே ஒரு வியூவில் இருப்பாங்க, அவங்கள பாருங்கள். உங்களுக்குன்னு மேட்ச் ஆகலை அப்படின்னா அவங்கள விட்டுருங்க, மறந்துடுங்க. உங்களுக்கு யார் மேட்ச் ஆகுதோ அவரை பிடிங்க. அவரே பிடிச்சி அந்த ராகு திசையில் கடக லக்கணம் யோகத்தை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் என்னன்னு கேட்டால் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரே நாளில் சொல்லிக் கொடுக்க முடியாது சாமி, இப்படிப்படியாக சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எதுக்கு எதை சார்ந்து இருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அதை சார்ந்த ஒரு மா ரா ராகு வந்து ஒரு மருத்துவ கோள்.
ஒரு மருத்துவத்துறையில் இருக்கீங்க, நல்ல டெவலப்மெண்ட் ஆகும். அது மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு மகாதிசை, அதுக்கு அடுத்தது கடக லக்கணத்திற்கு குரு நன்மை செய்யும். ஒரு பக்கம் கடனை ஏற்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், பாக்கியத்தை ஏற்படுத்தும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் மண் மனை வாகனாதிபதி யோகங்கள் கடக லக்கணத்திற்கு கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏங்க ஆறு ஒம்பது பயப்பட வேண்டாங்க. ஆறு ஒம்பது பயப்படாது. ஆறாம் இடமும் ஒன்பதாம் பாவமும் வந்து ஒன்பதாம் இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாக்கியம் வரும், ஒரு பக்கம் கடனாளி ஆகும். அதனால் கடனை வாங்கினா தானே பாக்கியத்தையும் சேர முடியும். இன்றைக்கி எல்லாமே வீடு கட்டணும், பேங்க்கில் லோன் வாங்கி ஆகணும். அது நமக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. கடக லக்கணக்காரங்க கொஞ்சம் அதீதமான சக்தியை சுமக்கக்கூடிய மனிதர்கள். அதனால் எதையுமே ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய மனிதர்கள். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி மகாதிசை. இந்த லக்கணத்துக்கு சனி திசை வந்துங்க மே அதாவது மெதுவாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி செய்தால், சனீஸ்வரனுக்கு தகுந்த தொழிலை எடுத்து செய்தால் வெற்றி நிச்சயம். ஏன்னா ஒன்பது கோள்களுக்கு உண்டான துறைகள் இருக்குது. சனி அடிமையாக வேலை பார்க்குறது, செகண்ட்ஸ் வேஸ்ட், அதே மாதிரி வந்து உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்கள், இரும்பு, இரும்பு சார்ந்த பகுதியில் கழிவு இரும்பு, அதாவது ஸ்கிராப், இப்படிலாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. சனி திசையில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கடக லக்கணத்துக்கு ஏழு குடையவனும் அட்டமாதிபதியாக வருவான். ஏழாம் இடம் என்பவன் நண்பர்கள், உறவினர்கள், மனைவி. எட்டாம் இடம் என்பது அதிலே பிரச்சனைக்குறியாகி ஸ்டாப்பாகி நின்று போகிறது. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கவனமாக பார்த்து செய்யணும். சனியனுடைய திசை நடக்கும்போது இன்னொரு கூற்று இருக்குது, சனியனுக்கு தனியான பலம் கிடையாது. ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தன்மைகளை அப்சர்வேஷன் செய்து கொண்டு அதற்கு தக்கவாறு செயல்படும். அப்போது ஏதாவது குடும்ப கூட்டணியாகவோ ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு என்ன கோள்கள் திசை நடக்குதோ அந்த திசையினுடைய சாராம்சங்கள் இங்கே இதோட மிங்கிளாகி உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அதனால் நோ ப்ராஃபிட் நோ லாஸ்ன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சனி திசை உங்களுக்கு நிறைய அனுபவத்தையும் கஷ்டங்களையும் எதிர்பாராத விதமாக நீங்கள் அவசரப்பட்டு ஆரம்பித்த பிஸ்னஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியும் கொடுத்துரும். ஏன்னா கடக லக்கணம் வேகமாக செயல்படக்கூடியதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? அவசரப்பட்டு ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ்ங்கிறது டோட்டலாக உங்களுக்கு டவுன் பண்ணி விட்டுட்டு போயிடும். அதுக்கு அடுத்தது புதன் மகாதிசை. பொதுவாக கடக லக்கணத்துக்கு மூணு பன்னிரெண்டு கூடையவன் விரையாதிபதி. அது வந்து ஒரு நன்மையான பிளானட் எனக்கு தெரிஞ்சு இல்லை. புதனுடைய திசையில் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் எந்த முயற்சி எடுத்தாலும் அதுக்காக நிறைய வீண் விரைய செலவினங்கள் ஆகிட்டு இருக்கும் கடக லக்கணத்திற்கு. அதனால் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் புதன் திசையில் நடக்கும்போது ஜாதகத்தை பார்த்து கவனமாக உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய ஒரு பார்ட்னர்ஷிப்லேயோ அல்லது நண்பர்களுடைய பார்ட்னர்ஷிப்லேயோ அல்லது உங்கள் மனைவி மக்களுடன் சேர்ந்தோ செய்ய பாருங்கள். புதனுடைய திசையில் புதனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள், ஏன்னா புதன் ப்ளஸ் சந்திரன் ரெண்டுமே வந்து ஒரு வகையில் கான்ட்ரவர்ஸ் ஆகும். இந்த ஆயில்ய நட்சத்திரம் சாரத்தில் கடக லக்கணம் இருந்துன்னு வைங்களேன், அந்த லக்கணம் வந்து மூணு சாரத்தில் இருக்குது. ஒன்று சனி சாரம், அடுத்தது புதன் சாரம், அதுக்கு அடுத்தது குரு சாரம். இந்த குரு சாரம் உள்ளது பிரச்சனை இல்லை. இந்த சனி சாரம்ங்கிறது வந்துங்க கொஞ்சம் எட்டுக்குடையவனுடைய சாரம் வாங்குது. பட் புதன் சாரம்ங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட், வேகம். அந்த லக்னம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் உங்கள் ஜாதகமும் என்ன சாரத்தில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, என்னென்ன கிரக திசைகள் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள் என்று நான் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி எப்போதுமே ஜாதக பலன்களை முழுமையாக எடுத்துக்கிறது இந்த லக்னத்தை வச்சு தான். கோச்சார ரீதியாக நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு முப்பது சதவீதம் எடுத்துக்கணும். மீதி எல்லாமே வந்து நம்முடைய திசா, புத்தி, அந்தரம், சூட்சுமம், சூட்சுமாந்தரம், இதுதான் நம்மளை வந்து தீர்மானிக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் அன்றன்று எதை தின்றால் பித்தம் தெளியும்னு நீ வெளிநாட்டில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொரு நாளும் தினப்படி தின ராசி பலனை பார்த்து இன்னைக்கு இப்படித்தான் நடக்கும்னு எதிர்பார்த்து போகிறாங்க. அதில் நிறைய பேருக்கு நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இருந்தாலும் நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஏதாவது ஒருத்தர் நமக்காக ஒரு ரிஸ்க் எடுத்து காலங்காத்தால டிவியில் உட்காந்து உங்கள் ராசிக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்போது ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிது பார்த்தீங்களா, அதுக்காக நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லலாம். அதுவே உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய ஃபீல்டையும் தீர்மானிக்கும் என்று நாங்கள் சொல்ல வரவே இல்லை. ஏன்னால் அது வந்து ஜஸ்ட்டு அன்னைக்கு நாள், ஒன் டே மேட்ச், ஒரு நாள் மட்டும். அன்னைக்கு ஒரு நாள் காலிலேருந்து நைட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் மீதி எல்லாம் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிப்பது உங்களுடைய லக்னத்தை வைத்து உங்களுடைய திசா, புத்தி, அந்தரம். எனவே நேயர்களே, நாம் வேற ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் நம்ம மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.